ஹலோ வெஜ் அனைவருக்கும் வணக்கம். பெண்களுக்கு இந்த இடத்துல மச்சம் இருந்தா பேரதிர்ஷ்டமாம். பெண்களுக்கு எங்க மச்சம் இருந்தா என்ன பலன்கள்? நெற்றியின் நடுவுல மச்சம் இருந்தா அவர்கள் அதிகாரமிக்க பதவியில் அமருவாங்க. ஆடம்பர வாழ்வு கிடைக்கும். செய்வது எல்லாம் வெற்றியாகும். நெற்றியில வலது பக்கம் இருந்தா வறுமை இருந்தாலும் நேர்மையுடன் வாழ்வாங்க. இடது தாடையில மச்சம் இருந்தா இவர்கள் பார்ப்பதற்கு வசீகரமான தோற்றத்துடன் அழகாக இருப்பாங்க. ஆண்கள் இவர்களை விரட்டி காதலிக்க துடிப்பாங்க. நற்குணமுடையவராக இருப்பாங்க. வலது தாடையில மச்சம் இருந்தா பிறரால வெறுக்கப்படுவாங்க. கண்கள்ல மச்சம் இருந்தா வாழ்க்கை ஏற்றம் இறக்கம் நிறைஞ்சதா இருக்கும். காதுகள்ல மச்சம் இருந்தா செலவு செய்வதில் கெட்டிக்காரர்களாக இருப்பாங்க. என்ன செலவு செஞ்சாலும் அதற்கு தக்கபடி பணம் வரும். சமுதாயத்துல இவங்களுக்கு தனி மதிப்பு இருக்கும். நாக்கில மச்சம் உள்ள பெண்கள் கலைஞானம் கொண்டவராக இருப்பாங்க. ரசனைகள் அதிகமாக இருக்கும். முதுகில் எங்கு மச்சம் இருந்தாலும் துணிச்சலான காரியங்கள் அந்த பெண்ணிடத்தில் இருக்கும். வாழ்க்கை வசீகரமாக இருக்கும். உடல்ல ஆரோக்கியம் திகழும். தொடையில மச்சம் இருந்தா படிப்படியா கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வருவாங்க. வலது தொடையில மச்சம் இருந்தா தற்பெருமையும் அடங்கப்படாதனமும் இருக்கும். இதுக்கு எல்லா வெள்ளிக்கிழமையும் கோயிலுக்கு சென்று அம்மனை வழிபடவும். இடது முழங்காலில் மச்சம் இருக்கும் பெண்கள் புத்தி கூர்மையானவராகவும் தன்னம்பிக்கை உடையவராகவும் இருப்பாங்க. அதுவே வலது முழங்கால் என்றால் பிடிவாதக்காரர்களாக இருப்பாங்க. பெண்ணின் இடது பக்கம் அருவத்தில் வலது பக்கமாக மச்சம் இருந்தா வாழ்வில் படிப்படியாக முன்னேறுவாங்க. அதுவே இடது பக்கமாக மச்சம் இருந்தா உணர்ச்சிகள் அதிகம் இருக்குமா. தலையில எங்க மச்சம் இருந்தாலும் அந்த பெண்ணிடம் பேராசையும் பொறாமகுணமும் நிறைய இருக்கும். வாழ்க்கையில மனநிறைவு இருக்காது. அதே சமயம் நீங்கள் இறை வழிபாட்டில் எப்பொழுதும் விநாயகர் வழிபட்டா உங்களுடைய அனைத்து தீமையும் விலகும். மூக்கு மீது மச்சம் இருந்தா மிகப்பெரிய அதிர்ஷ்டம், நினைத்ததெல்லாம் நடக்கும். ஆடம்பர வாழ்வு, அந்தஸ்து இருக்கும். சமூக மதிப்பு கிடைக்கும். தொப்புள்களுக்கு மேலே மச்சம் காணப்பட்டா அமைதியும் இன்பமும் கலந்த வாழ்க்கை அமையும். பிறரால போற்றப்படுவதாக இருப்பாங்க. பிறப்புறுப்புல மச்சம் இங்கு மச்சம் இருக்கும் பெண்களை விட வேறொரு அதிர்ஷ்டசாலி பெண் இருக்க மாட்டாங்க. உயர்ந்த பதவிகள் தேடி வரும். உள்ளங்கை, முழங்கை, மணிக்கட்டில் மச்சம் இருந்தா இவர்களது குடும்பம் இனிமையாக இருக்கும். கலாரசனை உடைய பெண்களாக இருப்பாங்க. சிறந்த நிர்வாகிகளாகவும் இருப்பாங்க. கன்னப்பகுதியில் இடது பக்கம் மச்சம் இருந்தா வாழ்க்கை வசதிகரமாக இருக்கும். சந்தோஷம் குடிக்கொண்டிருக்கும். இதுவே வலது பக்கம் என்றால் வறுமை வாட்டும்.